Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் ஜூன் இருபத்தி ஆறு. ஒருவருக்கு ஒருவர் கசப்பை அனுமதித்துவிடக்கூடாது. நாவை குறித்து கவனம் கொள்ளும் புத்திமதிகளை குடும்பத்திலுள்ள கணவனும் மனைவியும் தங்களுக்குரியதாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கொலோசியர் மூன்று பத்தொன்பதிலே, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள் என நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் புருஷர்களாகிய நீங்கள் கசப்பான வார்த்தையை பேசுவதை மாத்திரம் குறிப்பிடவில்லை. மாறாக நீங்கள் உங்கள் இருதயத்திற்குள் கசப்பாய் இருப்பதையே இவ்வசனம் குறிப்பிடுகிறது. நீங்கள் ஒரு வார்த்தையும் பேசாமலே கசப்பான ஆவி கொண்டவர்களாய் இருக்க முடியும். இதைத்தான் எபிரேயர் பனிரெண்டு பதினைந்தில் கசப்பான வேர் என வேதம் குறிப்பிடுகிறது. இக்கசப்பு உங்கள் உதடுகளில் கனிகளாய் இன்னமும் தோன்றவில்லைதான். ஏனெனில் இக்கசப்பு உங்கள் உள்ளத்தின் ஆரம்ப வேராக மாத்திரமே உள்ளது. உங்கள் மனைவி ஏதோ செய்த அல்லது பேசியவைகள் உங்கள் உள்ளத்திற்குள் கசப்பை உண்டு பண்ணியிருக்க கூடும். அல்லது இவள் ஏன் இன்னமும் தன் பெற்றோர்களோடு பிடிப்பு கொண்டவளாய் இருக்கிறாள் என்ற சிறிய கசப்பான எண்ணம் உங்கள் உள்ளத்தில் தோன்றியிருக்கக்கூடும். இவைகளை நீங்கள் பேசவில்லைதான். ஏனெனில் உங்கள் வீட்டில் வாக்குவாதமும் சண்டையும் உண்டாகக்கூடாதே என்ற எண்ணம் உங்களுக்குள் இருந்திருக்கலாம். ஆனால் கசப்பின் வேர் உங்கள் இருதயத்திற்குள் முளைத்து விட்டதே. இந்த வேர் அப்படியே இருந்துவிடும் என்று எண்ணுகிறீர்களா? நீங்கள் விரும்பாவிட்டாலும் கூட இந்த வேருக்கு சாத்தான் தண்ணீர் ஊற்றி அதை வளர செய்து விடுவான். இவ்விதமாய் கசப்பின் வேரை செழித்து வளரும்படி செய்வதற்கு சாத்தான் எப்போதுமே ஆர்வம் கொண்டவனாய் இருக்கிறான். கசப்பின் வேரை களைவதற்கு நீங்கள் கவனம் கொள்ளாதபடியால் திடீரென்று ஏதோ ஒரு நாளில் கசப்பான வார்த்தைகளோ அல்லது செய்கைகளோ உங்களிடமிருந்து வெளிப்பட்டு விடும். ஆம், குற்றம் சாட்டும் ஆவிக்கும் கசப்பான ஆவிக்கும் எதிராக உங்கள் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். இவை யாவும் உங்கள் இருதயத்திற்குள் தோன்றி முளைத்திடும் போதே நீங்கள் அதை பிடுங்கி எறிந்துவிட வேண்டும். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் யாதொரு சூழ்நிலையிலும் கசப்பான வேர் தோன்றிடாமல் எங்களை உமது வல்லமையால் காத்துக்கொள்ள கிருபை தாரும். ஆமேன்.